ஈத் ஹாலிடேஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பெருசாக பிளான் ஒன்றும் இல்லாதனால சும்மா காலையிலே ஒரு டிரைவுக்கு போனோம். பார்த்தீங்கன்னா வெயில் மண்டையை பொளக்குது. ஆனால் நல்லா ஒரு காற்று இருந்துச்சு, அதனால அவ்வளோ சூடு தெரியல. சரி அப்படியே நாங்கள் வந்து வக்ரா ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் இருக்கான்னு பார்க்கறதுக்காக அங்கே போனோம். ஆனால் அங்கே அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. நேற்றைய ஃபிஷ் கேட்ச் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் ஏலம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கடையில் மாத்திரம் இந்த கொடுவை மீனும் வாவல் மீனும் வச்சுருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். அதனால அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். எங்களுக்கு சாதாரணமாக லூலு சூப்பர் மார்க்கெட்லலாம் வாங்குறது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இது அப்படியே பிங்க் கலரில் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அப்போ கொஞ்சம் எடுத்து ஃப்ரையும் பண்ணியாச்சு. அப்புறம் கறியும் வச்சுட்டேன். ஃப்ரைக்கு நான் சிம்பிளாக தான் பண்ணேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, மிளகு பொடி, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு பெரட்டி சும்மா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் சாப்பிட்டது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.